அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அஹ், வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி, அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி மாடரேட்டர் எலெக்ஷன், பிரதம பேராயருடைய தேர்தல் நடைபெற உள்ளது என்பதை நாம் எல்லாரும் அறிவோம். இந்த தேர்தல் எந்த முறையில் நடைபெறுகிறது, எப்படி நடைபெறுகிறது, இருபத்தி நான்கு பேராயர்களும் இதில் பங்கு பெற முடியுமா, வேட்பாளராக அஹ், பங்கு பெற முடியுமா என்றால் சொன்னால் அது கூடாத காரியமாக இருக்கிறது. இந்த சட்ட திருத்தத்தை, இந்த அமெண்ட்மெண்ட்டை செய்தது முன்னாள் பிரதம பேராயராக இருந்த அஹ், தேவ ஆசீர்வாதம் என்கின்றவர். அவர் என்ன பண்ண, இந்த ஜனநாயக படுகொலையை செய்து விட்டார். எப்படி செய்திருக்கிறார் பாருங்க. அஹ், அதாவது டூ தேர்ட் ஆஃப் the, அதாவது பிஷப் கவுன்சில் என்று அதில் ஒரு பதினான்கு பேராயர்கள் இருக்கிறார்கள். இந்த பதினான்கு பேராயரில் டூ தேர்டு யாருக்கு இருக்குதோ, அதாவது வாய்ஸ் மூன்றில் இரண்டு பகுதி அஹ், பேராயர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள்தான் அறிவிக்கப்படுவார்கள். அதாவது ஃப்ளோரில், அதாவது தேர்தல் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார்கள் என்று ஒரு சட்ட திருத்தத்தை அவர் செய்து வைத்து சென்றிருக்கிறார். இவையெல்லாம் நிச்சயமாக வரும் நாட்களில் மாற்றப்பட்டே ஆக வேண்டும். ஒரு ஜனநாயக படுகொலை என்று தான் சொல்ல முடியும். அதாவது அஹ், பெரும்பான்மை டூ தேர்ட் பெரும்பான்மையில் உள்ளவங்களை பரிந்துரை பண்ணுவாங்க. அந்த பரிந்துரை பண்ணும்போது என்னென்னா, பதினான்கு பத்து முதல் பதினா பதினான்கு பேராயர்கள், அதாவது பத்துக்கு மேலே பேராயர்கள் ரெக்கமெண்ட் பண்ணால் அவர்கள் தான் பிரதம வே- வேட்பாளருக்கு, பிரதம பேராயர் வேட்பாளருக்கு தகுதியுடையவர்கள். அதற்குள்ள நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நீங்கள் ரெண்டு வேட்பாளர் ரெண்டு வேட்பாளர் சொல்றீங்க, ரூபன் மார்க் பேராயரும் சர்மா பிஷப்புன்னு சொல்லுங்க. சர்மா பிஷப்பு பேனல்லே நிற்க மாட்டார், ஃப்ளோருக்கே வரமாட்டார். அவரை வந்து அந்த பிஷப் கவுன்சிலிருந்து அறிவிப்பு கொடுத்தா தானே வருவார் என்று என்னிடம் ஒருவர் சொன்னார். இதை பற்றி தீவிரமாக நான் விசாரித்த பொழுது, அதாவது டூ தேர்டு பத்து முதல் பதினான்கு பேராயர்கள் வா யாருக்கு சிபாரிசு செய்கிறார்களோ அவரை தான் முதலில் வெ வெளிப்படுத்துவார்கள். அது ஒருவேளை ரூ- ரூபன் மார்க் பேராயராக இருக்கலாம். அதற்கு பிறகு பிஷப் சர்மா அவர்கள் நானும் போட்டியிடுகிறேன் என்று சொல்லும் பொழுது இவருக்கு அஹ், எத்தனை பேர் வாக்களிக்கிறார்கள் பேராயராக நிற்பதற்கு என்று சீக்ரெட் பேலட் மூலம் கேட்கும் பொழுது அஹ், ஏழுக்கு மேலே, அதாவது பதினான்கு பேராயர்கள் இந்த பேராயர் கமிஷனரில் இருக்கிறாங்க. இதில் ஏழுக்கு மேலே, மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட், ஏழுக்கு மேலே எட்டு பேரோ ஒம்பது பேரோ பத்து பேரோ பேராயர் சர்மா அவர்களுக்கு வேட்பாளராக நிற்பதற்கு நாங்கள் விரும்புகிறோம் என்று சீக்ரெட் பேலட் மூலம் தெரியப்படுத்தும் பொழுது நிச்சயமாக சர்மா பிஷப்பை நிறுத்தி தான் ஆக வேண்டும். இந்த குளறுபாடுகளிலிருந்து வெளியே வருவதற்காக இப்பொழுது இந்த தேர்தலை நடத்தி தருவதற்கு சுப்ரீம் கோர்ட்டால் ஏற்படுத்தப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் அவரிடம் முறையிட்ட பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள், உங்கள் டய உங்களுடைய செனாடு கதையில் நாங்கள் ரொம்ப தலையிட மாட்டோம், வேட்பாளரை நீங்கள் அறிமுகப்படுத்துங்க, தேர்தல் நடத்தி வைப்பது நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று அவர் சொல்றார். நான் ஒரே ஒரு வார்த்தை ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா பாரதிதாசன் சொல்கிறேன், இதுவும் தேர்தல் தான், இது ஒரு பார்ட் ஏ பார்ட் பி என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. மாடரேட்டர் தேர்தல் என்றால் இதிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. முதல்ல பேராயர் கவுன்சிலிருந்து ஒருவரை செலக்ட் பண்ணுகிறாங்க. இதில் ஒழுங்கு நடக்கிறதா, ஒழுங்காக நடக்கிறதா, ஜனநாயக படுகொலை இல்லாமல் இருக்கிறதா என்பதை கண்காணிக்க நீங்களும் அந்த அமர்வில் இருக்க வேண்டும் என்பது அனைத்து திருச்சபை மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. இருபத்தி நான்கு திருமண்டலத்தில் உள்ள திருச்சபை மக்கள் மற்றும் அதில் உள்ள செனாட்டில் வா மெம்பர்ஸ் வாக்கு வாக்காளர்கள் எல்லாருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் இதை கேட்டு தயவு செய்து நீங்கள் அதை பொறுப்பெடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது திரும்ப வருகிறேன். bishop Sharma அவர்கள் எழும்பி நின்று நானும் போட்டியாளராக போட்டியிடுகிறேன் என்று சொல்லும் பொழுது சீக்ரெட் பேலட் மூலம் வாக்கு கேட்பாங்க, அதாவது கை உயர்த்த சொல்லுவாங்க. அதில் நிறைய பேர் இப்போ அதிகார அவர்களிடம் இருக்கிற அப்படின்னால யார் general secretary incharge general secretary மற்றும் இன்சார்ஜ் மாடரேட்டர் கைவசம் இருக்கிற அப்படின்னால துணிகரமாக தைரியமாக எழும்பி கை உயர்த்துவது கொஞ்சம் சிரமமான காரியம். ஏனென்றால் தங்களை பழி வாங்கி விடுவார்களோ பின்பு என்று பயப்படுவார்கள். ஆனால் சீக்ரெட் பேலட் மூலம் வாக்குரிமை கே கோருவார்கள். இரண்டாவது, அந்த சீக்ரெட் பேலட்டில் ஏழுக்கு மேலே ஏழுக்கு ஏழு பேராயிருக்கு மேலே bishop Sharma அவர்களை யாரெல்லாம் வேட்பாளராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அப்படி ப ஏழுக்கு மேல் உள்ள பேராயர்கள் ஆதரிக்கும் பொழுது நிச்சயமாக அவர் வந்து ஓப்பன் ஃப்ளோருக்கு வந்து விடுவார், அதாவது வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டு விடுவார். அதற்கு பிறகு தேர்தல் நடக்கும். அதில் யா யாருக்கு அதிக வாக்குகள் என்று நினைப்பார். இல்லை என்றால் ஒரு தரப்பு என்ன சொல்கிறார்கள், இல்லை முதல்ல ரூபன் மார்க் ஐயாவை நிறுத்துவாங்க, அவங்களுக்கு வாக்களிப்பாங்க, அதுக்கப்புறம் அடுத்தாப்புல இவங்களுக்கு வாக்களிப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. அந்த முதல்ல ரூபன் மார்க் அவர்களை தெரியப்படுத்துவார்கள் என்று அவருக்கு இப்போ அவர் ஆளுங்கட்சியில் இருக்கனால எல்லா பேராயரும் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் எனக்கு என்னை கேண்டிடேட்டாக நிப்பாட்டுவதற்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லும்போது அவர் எனக்கு டூ தேர்டுக்கு மேலே இருக்குது என்று சொல்லுவார். அது நிரூபிக்கப்பட வேண்டும் என்றால் சீக்ரெட் பேலட் மூலம் தான் அதை நிரூபிக்கப்பட முடியும். அப்போது bishop Sharma அவர்கள் எனக்கும் ஆதரவு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அவர் எட்டு வாக்குகள், எட்டு பேராயர்கள் அவருக்கு வாக்களித்தால் நிச்சயமாக இரண்டு பேரும் பிளாட்ஃபார்மில் நிற்பாங்க, எலெக்ஷன் ஃப்ளோரில் வந்துடுவாங்க. மக்க அந்த செ செனாட் மெம்பர்ஸ் வந்து யாருக்கு அதிக வாக்கு, அதாவது நூற்றி பதினேழு வாக்குகளுக்கு அதிகமாக யார் பெற்றாலும் அவர்கள் பிரதம பேராயராக பதவி ஏற்பார்கள். பிற்பாடு அந்த பிஷப் கவுன்சில் மூலம் டெப்டி மாடரேட்டரை தேர்ந்தெடுப்பார்கள். இதுதான் நம்முடைய CSITA C S I செனாடுடைய நடைமுறை இருக்கிறது. ஆனால் இந்த நடைமுறையை எப்படியாகிலும் மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் ஜனநாயகம் தலைக்கும். இப்பொழுது இருபத்தி நான்கு பேராயர்கள் இருக்கிறார்கள் என்றால் இருபத்தி நான்கு பேராயரில் யார் வர வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களை வரவே வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் பொழுது மாத்திரமே அது ஜனநாயகம். இப்பொழுது கவுன்சிலில் ஆளுங்கட்சிக்கு பயந்து அவர்கள் கை வைத்துவதற்கு பயந்து அவர்கள் அதிகாரிகள் சொல்வதை மாத்திரம் கேட்டுவிட்டால் அது ஜனநாயகம் அல்ல. யார் பேராயராக இருந்தாலும் அவர்கள் மாடரேட்டராக நிற்பதற்கு உரிமை இருக்கிறது. அவர்கள் அந்த உரிமையை நிலைநாட்ட வேண்டும். மக்கள் வாக்களிக்க வேண்டும், செனாட் மெம்பர்ஸ் வாக்களிக்க வேண்டும். இது சரியான ஒரு திட்டம். ஆகவே சீக்கிரத்தில் இந்த ஏற்கனவே தேவாசீர்வாத மாடரேட்டர் இந்த அமெண்ட்மெண்ட்டை ஏற்படுத்துகிறார். இந்த அமெண்ட்மெண்ட்டை மறுபடியும் திருத்தி ஜனநாயக முறையில் கொண்டு வர வேண்டும் என்பது அனைத்து திருச்சபை மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே நிறைய பேர் நினைக்காங்க bishop Sharma அவர் போட்டியிலே நிற்க முடியாது என்று நினைக்கிறார்கள். அது தவறு. நிச்சயமாக அவர் நிற்பார். அவருக்கும் எட்டுக்கு மேலே பி பிஷப்புகள் ஆதரவு கொடுப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. மொத்தத்தில் தேவ சித்தம் நிறைவேற நாம் யாவரும் கருத்தோடு பாரத்தோடு ஜெபிப்போம். நம்முடைய திருமண்டலம் வளர்ந்து பெருக வேண்டும். திரும்ப திரும்ப நான் சொல்கிற ஒரே ஒரு காரியம், ஊழலற்ற நிர்வாகம் இருக்க வேண்டும். ஒரு சென்ட் இடம் கூட விற்கப்படக்கூடாது, லீஸுக்கு கொடுக்கக்கூடாது. இதற்கு நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலிருந்து என்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார்கள். பெங்களூருவிலிருந்து ஒரு சகோதரர் பேசி மற்ற டாக்குமெண்ட்லாம் அனுப்பியிருக்கிறார். அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இப்படி கொடூரமான காரியங்கள் நம்முடைய திருமணத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, ஆயிரக்கணக்கான கோடிகள் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இவற்றிலிருந்து நாம் வெளியே கொண்டு வருவதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக அணியை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். ஒவ்வொரு திருமணத்திலும் இந்த ஆன்மீக அணியில் நீங்கள் இணைந்து கொள்ள அன்போடு நான் அழைக்கிறேன். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.